நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, வாக்கெடுப்பில் வெற்றி பெற்ற சீமான், இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நனவாகுமா, இந்த கனவு நனவாகுமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த காணொலியில கொஞ்சம் விரிவாக பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம். நண்பர்களே, அதற்கு முன்னால இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னா, நேற்று வந்து பற்றையை வந்து தலையை கூட்டிட்டேன் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா. இன்னைக்கு காலையில அப்பாவை வச்சுக்கிட்டு அதை வந்து கீத்தை கட்டியாச்சு. அதன் பிறகு இந்த தக்கப்பூண்டு ஒரு வகையாக பாயாம இருந்தது, அது வந்து மூணாவது தண்ணி பாஞ்சிருச்சு. இது வந்து இந்த வேலை தான். இந்த வேலையை இந்த ஒரு வேலையாக முடிச்சு எப்படியும் நம்ம இந்த வெங்காய வேலை அப்படிங்கிறது இன்னைக்கு ஓரளவுக்கு முடிஞ்சுது. இன்னும் இருக்கிறது ஒரே சின்ன சின்ன ஒரு சிறிய வயல் தான். அது வந்து நேற்று தான் பிடிக்கணும். அது ஒரு நான்கு நாள் கழித்து அதை கொண்டாந்து இங்கே அதையும் அள்ளி வச்சு இந்த பற்றையை கட்டிட்டா ஓரளவுக்கு வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் என்ன, நமது அரசியல் பணி தான். விவசாய பணி ஓரளவுக்கு முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நமது அரசியல் பணியில தீவிரமாக நம்ம வந்து களத்தில் இறங்கி செயல்பட போகிறோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அதாவது கிராமப்புற கருத்தரங்கு, திண்ணை பரப்புரை, இதன் மூலமா கிராமத்தில் உள்ள மக்களுக்கு நாம் தமிழர் கட்சியை பற்றின ஒரு புரிதலும் ஒரு தெளிவும், நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளையும் கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக மாற்றணும் அப்படின்னு நான் பல காணொலியில வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். அதை வந்து விரைவில் செயல்படுத்த போறேன். அதுக்கு வந்து ஒரு திட்டமிடுதல் இருக்கு, ஒரு வியூகம் இருக்கு. அதை வந்து விரைவில் வந்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இது ஒன்றும் பெரிய ரகசியம்லாம் கிடையாது. இப்போ நான் உங்ககிட்ட பேசுறது மூலமா, பொது வெளியில இந்த வலைதளத்தில் பேசுறது மூலமா இது வந்து மற்றவங்களை பார்த்து வந்து பார்த்துட்டு இது வந்து இந்த நுணுக்கத்தை அறிஞ்சிக்குவாங்க, முடைக்கிடுவாங்க அப்படிங்கிறதுல நம்ம வந்து பயப்படவே தேவையில்லை. ஏன்னா இது வந்து ஒரு வெளிப்படையான ஒரு வியூகம் தான், ஒரு வியூகமான ஒரு வெளிப்படையான திட்டம் தான். அதனால இதை பார்த்து யாரும் வந்து கவலைப்படாதீங்க. இது வந்து பொது வெளியில பேசாத தம்பி அப்படிங்கிற மாதிரிலாம் பல பேர் ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதை பற்றிலாம் கவலைப்பட தேவையில்லை. இப்போ இங்கே நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கிற என்ன செடி என்னன்னு பார்த்தீங்கன்னா கடலை செடி. அதை பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ நாற்பது நாள் ஆகுது. இது வந்து நம்மளுக்கு கிடையாது. நம்மது வந்து இப்போ நான் உட்காந்துருக்கிறது வந்து ஒரு புளின்னு வச்சுக்கோங்க, வரப்பு. இந்த வரப்புக்கு இந்த பக்கம் உள்ளது வந்து வேறவங்க காடு, வேறவங்க காடு. அதுல வந்து கடலை செடி போட்டிருக்காங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இதான் தக்க பூண்டு. நம்ம வந்து நஞ்சை ஓட்டுறதுக்கோசரம் தக்க பூண்டு வச்சிருக்கேன்னு சொன்ன பார்த்தீங்களா, அதான் தக்க பூண்டு. இப்போ இதான் வந்து இந்த நம்ம பகுதியில் இப்போதைக்கு விவசாயம், அதாவது வெங்காயத்தை பிடிங்கிட்டு இப்போ மறு எல்லாமே இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. சரி நண்பர்களே, வாங்க இப்போ நேராக காணொலியில் போகலாம். அதாவது என்ன வாக்கெடுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து தமிழ் திசை அப்படிங்கிற ஒரு நாளேடு தனது வலைதள பக்கத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்திருக்காங்க. அதாவது இந்த பொலிட்டிக்கல் ஐகான் ஆஃப் தமிழ்நாடு என்று யாரை நினைக்கிறீர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி அதில் நான்கு அரசியல் தலைவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு அந்த வாக்கெடுப்பை நடத்திருக்காங்க. இதுல நமது இப்ப தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு வாக்குகளை வாங்கியிருக்காங்க அப்படின்னா இருபத்தைந்து வாக்கு சதவீத வாக்குகளை வந்து வாங்கியிருக்காங்க. அடுத்தது முன்னாள் முதல்வர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவங்க வந்து எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படின்னா பாவம் தான், ரொம்ப ரொம்ப சோகம் தான். அதாவது வெறும் ஒன்பது வாக்கு ஒன்பது சதவீத வாக்குகளை மட்டும்தான் வாங்கியிருக்காங்க. அடுத்தது மூன்றாவது இடத்துல, அதாவது அந்த வரிசையில மூன்றாவது இடத்துல இருக்கிறது யாருன்னா அண்ணன் சீமான் அவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகளை வாங்கி முதல் இடத்துல இருக்காங்க.
பாருங்க, கொஞ்சம் அப்படியே கற்பனை நினைச்சு பாருங்க. இது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது மட்டும் இப்ப இந்த வாக்கெடுப்பு அப்படிங்கிறது இது அப்படியே நனவானுச்சுன்னா என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதாவது நம்ம கட்சி உறவுகள், நமது கட்சி தம்பி தங்கைகளை வந்து எதிர்பார்ப்போட காத்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இது வந்து நனவாயிடாதா, நமது நமது இந்த கனவு வந்து நனவாயிடாதா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஏக்கத்தோட எதிர்பார்த்துட்டு இருக்கும் பார்த்தீங்களா. அது நிச்சயம் இது நடந்ததுன்னா நிச்சயம் அது நடக்கும். சரி, அது சாதாரணமா நடந்துருமா? இந்த திமுக அதிமுக எல்லாம் சாதாரணமா இது நடக்க விட்டுருவாங்களா அப்படின்னா விட மாட்டாங்க தான். ஆனா அதையும் தாண்டி நம்ம போராடி தான் ஆகணும். சில பல திட்டங்கள், பல பல வியூகங்கள், அதையெல்லாம் நம்ம வகுத்து தான் நம்ம வந்து இதை வந்து சாத்தியப்படுத்தணும். நிச்சயம் இதெல்லாம் முடியுமா தம்பி அப்படின்னு நீங்க சில பேர் கேட்கலாம். முடியும். இங்கு முடியாது என்பது முட்டாள்களின் அகராதியில் உள்ளது. முடியும் என்பதுதான் நம்ம போன்ற போராளிகளுடைய ஒரு எண்ணமா இருக்கு. அதனால இது எப்படி அப்படிங்கிறத நான் வந்து எனது கிராமத்தில் சாத்தியப்படுத்திடுவேன். இதை வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் வந்து எனது இந்த திட்டம், நான் செயல்படுத்த போகிற இந்த திட்டம், இந்த வியூகத்தை வந்து ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள நம்ம கட்சி உறவுகள் வந்து இதை முன்னெடுக்கணும். அப்ப விரைவில் வந்து இதை கொண்டு போய் சேர்க்கணும். அதனால விரைவில் வரும் நாட்களில் விரைவில் அது எப்படி அப்படிங்கிறத பற்றி பற்றி நான் உங்ககிட்ட தெளிவாக நான் குறிப்பிடுவேன். அதனால நிச்சயம் அதை ஒவ்வொருத்தரும் வந்து இந்த காணொலி பார்க்கக்கூடிய நமது கட்சி உறவுகள் ஒவ்வொருத்தரும் நீங்கள் சார்ந்த பகுதியில் ரொம்ப எளிமையான விடயம் தான். இதை வந்து நிச்சயம் நீங்க முன்னெடுங்க, நிச்சயம் அதை சாய்த்து காட்டுவோம். அடுத்து பாத்தீங்கன்னா நான்காவது இடத்துல பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து இருபத்தி நான்கு சதவீதம் வாங்கி நான்காவது இடத்துல இருக்காரு. இந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு வாக்கெடுப்புல அண்ணன் சீமான் அவர்கள் நாற்பத்தி ஒரு சதவீதம் வாக்குகளை வாங்கி வெற்றி வாகை சூடியிருக்காங்க, முன்னணியில இருக்காங்க. அப்ப இந்த வாக்கெடுப்பு நடத்திய இந்த இந்து தமிழ் திசை அப்படிங்கிற இந்த நாளிதழ், இந்த வலைப்பக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா உறுதியா நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவான வலைப்பக்கம் கிடையாது. இது வந்து ஒரு பொதுவான வலைப்பக்கம் தான். இந்த வலைப்பக்கத்துல நமக்கு வந்து நமக்கு ஆதரவாக அண்ணன் சீமானுக்கு ஆதரவான அந்த வாக்கு சதவீதம் வெற்றி அப்படிங்கிறது வந்திருக்கு. அதனால இது ஒருவேளை இப்ப அண்ணாமலைக்கு ஆதரவான வலைதள பக்கமா இருந்ததுன்னா அண்ணாமலைக்கு வந்து ஒரு எழுபத்தஞ்சு எண்பது அந்த மாதிரி இருந்திருக்கும். ஒருவேளை திமுகவுக்கு ஆதரவான வலைத்தளம் பக்கமா இருந்ததுன்னா ஸ்டாலினுக்கு வந்து ஒரு எழுபது எண்பது அப்படி அந்த மாதிரி வந்திருக்கும். இது அதிமுகவுக்கு ஆதரவான வலைதள பக்கமா இருந்ததுன்னா எடப்பாடி ஐயா ஐயா அவர்களுக்கு வந்து ஒரு எழுபது எண்பது அந்த மாதிரி அதிகமா வந்திருக்கும். யாருக்கு ஆதரவாக இருக்காங்களோ அவங்க வந்து அதுக்கு ஆதரவா போடுவாங்க. ஆனா இது வந்து நாம் தமிழர்ச்சிக்கு ஆதரவான வலைத்தளம் பக்கம் கிடையாது, ஒரு பொதுவான நடுநிலையான வலைத்தள பக்கம் தான். இதுலயே வந்து அப்படி நடுநிலையான ஒரு வலைத்தள பக்கத்துல நமது நாம் தமிழர்ச்சிக்கு அண்ணன் சீமானுக்கு வந்து ஒரு நாற்பது சதவீதம் வாங்கி ஒரு முன்னணியில இருக்காங்க, அந்த மாதிரி வாக்களிப்பை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது நிச்சயம் இது நமது கட்சி உறவுகளுக்கு ஒரு மன உறுதியும் ஒரு ஒரு ஊக்கத்தையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுத்திருக்கு. ஆஹ் எதுவுமே இந்த மாதிரி விடயங்கள் தான் நமக்கு உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் கொடுக்கக்கூடியது. அதனால இதை வந்து நமக்கு ஒரு ஊக்கமா ஒரு உற்சாகமா எடுத்துக்கிட்டு அடுத்து நம்ம இதை வந்து களத்துல செயல்படுத்துறதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணணுமோ அதை வந்து ஒரு வரும் நாட்களை நம்ம பண்ணுவோம், நிச்சயம் பண்ணுவோம். நான் விரைவில் இனிமே வந்து நாட்களை கடத்த விரும்பல. ஏன்னா இத்த கடந்த மூன்று நாட்கள மூன்று மாதமா பார்த்தீங்கன்னா கடுமையான விவசாய பணிங்க. அதாவது பகல்ல பணி இல்லாம நான் அதிகமான ஆள் விட்டு செய்யறது இல்லை. நானே எனது மூணு நான்கு ஏக்கர் நிலம் பார்க்குறேன். நான் வந்து அதிகமாக ஆள் விட்டு செய்யறது இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நானே பகல்ல செய்வேன். அப்படி பகல்ல முடியலனாலும் நான் இரவுலயே த- தண்ணி கட்டுறது, உரம் போடுறது, கரை போடுறது, பார் போடுறது, இப்படி இரவுலையும் கண் முழிச்சு இந்த வெங்காயம் முட்டு வைக்கிறது, வெங்காயம் அள்ளுறது, குமிக்கிறது, இப்படி பல வேலைகளையும் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நான் இரவுலையும் கண் முழிச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இதனால பார்த்தீங்கன்னா நம்ம காணொலி வந்து நடுவில் இடையில கடந்த மூன்று மாதத்துல வந்து அதிகமாக காணொலி வந்திருக்காது.
சென்ற காணொலியே நிறைய உறவுகள் வந்து கேட்டிருந்தாங்க, என்னங்கன்னா காணொலியே வந்து காணோம், எங்க போயிட்டீங்க, என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. காரணம் என்னன்னா இதுதான், கடுமையான வேலை வேலைப்பளு, வேலை பணி, அதற்கு அதனால தான் வந்து தொடர்ந்து காணொலியை பதிவிட முடியல. இனிமேல் நம்ம அந்த விவசாய பணி அப்படிங்கிறது முடிவுக்கு வந்துருச்சு. அதனால அடுத்து வந்து நமது அரசியல் பணி தான். நிச்சயம் அதை வந்து நான் விரைவில் தொடங்குவேன். உங்ககிட்டயே அதை வந்து நான் ஒரு ஆவணப்படுத்துவேன். எப்படி நான் எப்படி தான் செயல்படுறேன், ஒரு சாம்பிள், ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு சாம்பிள் தான். நான் செயல்படுறதை பார்த்துட்டு நீங்களும் நீங்கள் சார்ந்த பகுதியில் அதை வந்து முன்னெடுங்க. நிச்சயம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி அடைய செய்து நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்து அந்த சீமான் அவர்களை முதல்வர் ஆக்குவோம். அது முடியுமா? திரும்பவும் நான் சொல்றதுதான், இதுதான் முடியுமா தம்பி அப்படின்னா நிச்சயம் முடியும். அதற்கான வியூகம், திட்டம் அதுதான். அதாவது ஒரு பக்கம் வந்து திமுக, அதிமுக பணபலம், படைபலம், அதிகார பலம், ஆட்சி பலம், அது என்ன வேணுமாலும் இருக்கட்டும், நம்மகிட்ட வந்து கொள்கை பலம் இருக்குது. தன்னலம் தன்னலமற்ற சுயநலம் இல்லாமல் உழைக்கின்ற நம்ம தம்பி தங்கைகள் அவர்களுடைய பலம் இருக்கு. நிச்சயம் இதை வைத்து நம்ம சாதித்து காட்டுவோம். சரி நண்பர்களே, இந்த அந்த இந்த வாக்கெடுப்பில் நடந்ததை நம்ம வந்து சாத்தியப்படுத்துவோம். அந்த இந்த கனவை வந்து நம்ம நனவாக்குவோம். அதற்காக நம்ம அனைவரும், பொறுப்பாளர் அனைவரும், நமது உறவுகள் அனைவரும் எந்த ஒரு சுயநலமும் இல்லாமல் பொது நலத்தோடு பொது நோக்கத்தோடு நமது இனத்தை வென்றெடுக்க நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுவோம். சரி நண்பர்களே, இந்த ஒரு மாலை பொழுதுல பொழுது இறங்கிருச்சு. இந்த ஒரு நேரத்தில் இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.